ஹலோ ஆல், வெறும் நாலே பொருள் வச்சு சூப்பரான egg பெப்பர் கிரேவி தான் பார்க்க போகிறோம். வெரைட்டி ரைஸ், ஒயிட் ரைஸ்க்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நிறைய மசாலா இல்லாமல் சிம்பிள், ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஆல்சோ healthy யும் கூட. ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு வடசட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு. இந்த கிரேவிக்கு மிளகு காரம் மட்டும்தான், மிளகாய் தூள்லாம் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் போட்டு சப்போஸ் காரம் பத்தாட்டி இறக்க போகிறப்ப கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். பட் ஃபஸ்ட்டே வந்து நிறைய போட்டுறாதீங்க. இந்த நாளையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. வாசம் வர வரைக்கும் வதக்குனா போதும். இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அதே வடசட்டியில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காயவும் பத்து முந்திரி, முந்திரி பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச வெங்காயம், வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் பூண்டு, இஞ்சி, கட் பண்ணி வச்ச தக்காளி அதையும் ஆட் பண்ணிடுங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஆற விட்டுருங்க. ஸோ ரெண்டு மசாலாவும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கிரேவி பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி முட்டையும் உப்பு சேர்த்துட்டு வேக வச்சு நல்லா இந்த மாதிரி தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு துண்டு பட்டை, கறி லீஃப் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவி நல்லெண்ணெயில் பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெயில் பண்ணுங்கள். தேவையான அளவு தண்ணி விட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இது அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்த மசாலாவையும் உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படின்றது இருந்தால் சூப்பர். ஆனால் சந்தோஷம் மட்டுமே வாழ்க்கையாக இருந்தால் செமல அப்படியா? கண்டிப்பாக இல்லை. ஒரு மூவியில் கூட வில்லன் இல்லைனா, கஷ்டம் இல்லைனா, வெறும் ஹாப்பி மூமெண்ட் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அந்த மூவி நல்லா இருக்குமா? அந்த படம் தான் ஓடுமா? இல்லை இல்லை. மூணு மணி நேர படத்துக்கே வில்லன் தேவைப்படும் போது நம்மளோட வாழ்க்கைக்கு கஷ்டம், சோகம், ஃபெயிலியர் எல்லாமே இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையும் ருசிக்கும். இரவு பகல் எப்படி இயற்கையோ அது மாதிரி தான் இன்பமும் துன்பமும். ஸோ இன்பம் வரப்போ அதை வந்து என்ஜாய் பண்ணுங்கள், அனுபவிங்க. துன்பம் வரப்போ அதை அனுபவமாக எடுத்துக்கோங்க.
கிரேவியும் நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இது எல்லாமே நம்ம வறுத்து அரைச்ச மசாலா அப்படின்றனால அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். வேக வச்ச முட்டையை நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அதையும் உள்ளே சேர்த்துட்டு சிம்மில் வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விடுங்க. ஸோ ரெண்டு நிமிஷத்துக்கு இதை வந்து டச் பண்ணவே பண்ணாதீங்க. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு கெட்டியாக வந்து வரும். அப்போ நம்ம நறுக்கி வச்ச மல்லி இலை தூவி இறக்கிட்டோன்னா சூ சூப்பரான முட்டை மிளகு கிரேவி வந்து ரெடி ஆயிரும். இது variety rice, white rice, chapati, idli, dosa, ஏன் பரோட்டாவுக்கு கூட ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். video பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய recipes பார்க்கணுன்னா சுபி ஸ்டோரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.